முருகன் ராசிபலன் நேயர்களுக்கு அன்பான வணக்கம். இந்த பதிவில் கார்த்திகை மாதத்திற்கான கடக ராசிக்கான பலன்களை முழுமையாக பார்க்க போகிறோம். கடக ராசிக்காரர்களை, இந்த கார்த்திகை மாதத்தில் உங்களுடைய ராசியினால் உங்களுக்கு என்னென்ன நன்மைகள் தீமைகள் ஏற்பட போகிறது என்பதை இந்த பதிவில் பார்க்கலாம். வீடியோவை முழுமையாக பாருங்கள். கடக ராசி அன்பர்களை, கடக ராசியில் புனர்பூசம் நான்காம் பாதத்தில் பிறந்தவர்களை, திடமான சிந்தனை கொண்ட உங்களுக்கு பிறக்கும் இந்த, அதாவது நடந்து கொண்டு இருக்கும் இந்த கார்த்திகை மாதமானது நீங்கள் மிகவும் திட்டமிட்டு செயல்பட வேண்டிய மாதமாக இருக்கக்கூடும். நீங்க எந்த ஒரு செயலை செய்வதாக இருந்தாலும் சரி, அந்த செயலை செய்வதற்கு முன்பு அந்த செயலை பற்றிய ஒரு திட்டமிடல் கண்டிப்பாக இருக்க வேண்டும். குரு பகவான் வக்ரமடைந்து இருப்பதால் அவர் வழங்கிய யோக பலனில் முக்கியமாக மாற்றம் இருக்கிறது. சனி பகவான் ஆட்சி பெற்று இருப்பதால் நீங்கள் செய்யும் எந்த ஒரு செயலிலும் மிகவும் கவனமாக செயல்படுவது உங்களுக்கு மிக மிக நல்லது. உடல்நிலையில் ஏதேனும் சிறு சங்கடங்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்பு அதிகமாக இருக்கிறது. இதனால் உங்களுடைய உடல்நிலையை நீங்கள் சீராக கவனித்துக் கொள்ள வேண்டும். உங்களுடைய செல்வாக்கில் அந்தஸ்திலும் நீங்கள் மிக அதிகமாகவே பின்னடைவை சந்திக்க வேண்டிய நிலை ஏற்பட இருக்கிறது. இதனால் நீங்கள் கவனமாக இருக்கக்கூடிய மாதமாக இந்த கார்த்திகை மாதம் இருக்கிறது. அது மட்டுமல்ல, எந்த ஒரு செயலை நீங்கள் தொடங்குவதாக இருந்தாலும் சரி, அதிலும் மிகவும் கவனம் வேண்டும். கேது நெருக்கடிகளில் இருந்து உங்களை காப்பாற்றுவார். எடுக்கும் அனைத்து முயற்சிகளும் உங்களுக்கு வெற்றியில் முடிய போகிறது. ராகு உழைப்பிற்கு ஏற்ற வருமானத்தை உங்களுக்கு வழங்க இருக்கிறார். இக்காலத்தில் இஷ்ட தெய்வ கோவிலுக்கு நீங்கள் சென்று வருவதன் மூலமாக உங்களுக்கு வர இருக்கும் அனைத்து சங்கடங்களும் விலகுவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறது. பெரிய மனிதர்கள் ஒத்துழைப்பு உங்களுக்கு கிடைக்கப் போகிறது. வெளிநாட்டிற்கு செல்ல வேண்டும் என நினைத்து கொண்டு நீண்ட நாட்களாக முயற்சி செய்து கொண்டு இருக்கும் உங்களது கனவானது நனவாக போகிறது. ஜென்ம ராசிக்குள் சஞ்சரிக்கும் செவ்வாயால் படபடப்பு, வேகம் என்பது எல்லாமே உங்களுக்கு அதிகமாக இருக்கும். அதன் காரணமாகவே உங்களுடைய உடல்நிலையில் சிறு சங்கடங்கள் ஏற்பட தோன்றலாம்.
இக்காலத்தில் குடும்பத்தினரின் ஆலோசனைகளை ஏற்று நடப்பது, அனுசரித்து செல்வது உங்களுக்கு மிக மிக நல்லது. அதாவது உங்களது குடும்பத்தாரின் பெரியோர்கள் சொல்லக்கூடிய மூத்தார்களின் பேச்சை கேட்டு நடப்பது உங்களுக்கு மிக மிக நல்லது. பணிபுரியும் இடத்தில் உங்களுடைய வேலைகளில் மட்டும் கவனம் செலுத்துவது உங்களுக்கு மேலும் நன்மையை கொடுக்கும். மாணவர்கள் படிப்பில் அக்கறையுடன் கவனமுடன் செலுத்துவது உங்களுக்கு இந்த மாதத்தில் நல்ல ஒரு பலனை கொடுக்க இருக்கிறது. கடக ராசியில் பூசம் நட்சத்திரத்தில் பிறந்த அன்பர்களை மனதில் சரி என பட்டதை செய்யும் தங்களுக்கு இந்த கார்த்திகை மாதமானது நீங்கள் மிகவும் நிதானமாக செயல்பட வேண்டிய மாதமாக இருக்கிறது. சனி பகவான் ஆட்சி பலத்துடன் சஞ்சரிப்பதால் எதிலும் ஒரு வகையில் நெருக்கடிகளை நீங்கள் சந்திக்க வேண்டி இருக்கும். உடல்நிலையை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு சிறு பாதிப்புகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. இதுவரைக்கும் உங்களுக்கு வேகமாக நடைபெற்று கொண்டு வந்த வேலைகள் அனைத்தும் கிடைத்த வருமானத்தில் தடைகளும் இனிமேல் தாமதமும் ஏற்படுவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. தேவையில்லாத வீண் பிரச்சனைகள் அனைத்தும் உங்களுக்கு தேடி வரப்போகிறது. வாகன பயணத்தில் மிகவும் நிதானமாக இருப்பது உங்களுக்கு மிகவும் நல்லது. இயந்திர பணியில் உள்ளவர்கள் கவனமாக செயல்படுவது உங்களுக்கு நன்மையை உண்டாக்கும். மேல் அதிகாரிகளை அனுசரித்து செல்வதன் மூலம் உங்களுடைய வேலையில் இருக்கும் நெருக்கடிகள் அனைத்தும் நீங்கும். குடும்ப உறவுகளிடம் முடிந்த வரைக்கும் இணக்கமாக செல்வது உங்களுக்கு மிக மிக நல்லது. குழந்தைகள் மீது இக்காலத்தில் நீங்கள் அக்கறை கொள்ள வேண்டும். அதிக அளவில் அக்கறையுடன் இருக்க வேண்டும். அவர்களுடைய செயல்பாடுகளில் நீங்கள் கவனத்துடன் இருக்க வேண்டும். வியாபாரத்தில் புதிய முதலீடு செய்யும் போது யோசித்து செய்வது மிக மிக நல்லது. ராசிக்குள் செவ்வாய் சஞ்சரிப்பதால் உங்களுடைய செயல்களில் தடுமாற்றமும் குழப்பமும் ஏற்படும். வார்த்தைகளால் தேவையில்லாத சங்கடங்கள் அனைத்தும் உண்டாக இருக்கிறது. கேதுவால் எல்லாவற்றையும் சமாளித்திடக்கூடிய சக்தியும் ஏற்படும். வாழ்க்கைக்கேற்ற வருவாய் உங்களுக்கு இந்த மாதத்தில் இருக்கும். அடிப்படை தேவைகள் அனைத்தும் பூர்த்தி ஆகக்கூடிய மாதமாக இந்த மாதம் இருக்கிறது. பிறரை விமர்சனம் செய்வதை தவிர்ப்பது உங்களுக்கு மேன்மேலும் நல்லது. வாழ்க்கைக்கு தேவையானவற்றில் மட்டுமே கவனத்தையும் உழைப்பையும் செலுத்துவது மிகவும் நல்லது. மாணவர்கள் படிப்பில் கூடுதலாக கவனம் செலுத்த வேண்டும். விவசாயிகள் விளைச்சலில் கூடுதல் கவனம் செலுத்துவது மிகவும் நல்லது.
கடக ராசியில் ஆயில்யம் நட்சத்திரத்தில் பிறந்த அன்பர்களே, வாழ்வில் முன்னேற்றம் அடைந்து வரும் உங்களுக்கு இந்த கார்த்திகை மாதம் மிகவும் கவனமாக செயல்பட வேண்டிய மாதமாக இருக்கிறது. நீங்கள் செய்யும் எந்த ஒரு செயல்களிலும் மிகவும் கவனம் அவசியம். வியாபாரிகள் புதிய முதலீடுகள் செய்யும் போது நன்றாக யோசித்து செயல்படுவது உங்களுக்கு நன்மையை கொடுக்கும். அரசியல்வாதிகள் வார்த்தைகளில் கவனம் அதிகம் தேவை. பெரிய பொறுப்புகளில் இருப்பவர்கள் தங்கள் பணியில் நேர்மையாக செயல்படுவது உங்களுக்கு நல்லது. பூர்வீக சொத்துக்கள் விஷயத்தில் பிரச்சனை ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறது. அதை நீங்கள் சட்ட ரீதியாக எதிர்கொண்டு முடிக்க வேண்டும். அப்படி செய்யும் பொழுது உங்களுக்கு அதில் நல்லது ஏற்படும். குடும்பத்தினரின் ஆலோசனைக்கு ஏற்ப மதிப்பு அளித்து பெரியோரை வந்து அனுசரித்து செல்வது, உடன் பணிபுரிபவர்களிடமும் மோதல் போக்கை காட்டாமல் நன்மையாக, அதாவது மோதல் போக்கை ஏற்படுத்தாமல் அவர்கள் உங்களுடன் வந்து சண்டைக்கு வந்தாலும் சரி, நீங்கள் அமைதியாக பொறுமையாக செல்ல வேண்டும். அப்படி சென்றால் மட்டுமே உங்களுக்கு ஏற்பட இருக்கிற நெருக்கடிகள் அனைத்து விலகும். சனி பகவானால் உங்களுடைய உடல்நிலையில் பாதிப்பு ஏற்படுவதற்கான வாய்ப்பு அதிகமாக இருக்கிறது. கவனக்குறைவால் சிறு விபத்துக்களை நீங்கள் சந்திக்க நேரிடும். ஒரு சிலருக்கு எதிர்பாலினத்தரால் பிரச்சனைகளை சந்திக்க வேண்டிய நிலைமை ஏற்பட போகிறது. கேதுவால் அவற்றிலிருந்து விடுபடக்கூடிய நிலையும் உங்களுக்கு உண்டாகும். தன்னம்பிக்கையும் தைரியமும் அதிகரித்து காணப்படும். உங்களுடைய சகோதரர்கள் உங்களுக்கு உதவியாக இருப்பார்கள். நீங்கள் எதிர்பார்த்த பணம் உங்கள் கையில் வந்து சேரப்போகிறது. புதிய சொத்து வாங்கும் பொழுது மூலப்பத்திரத்தை நன்றாக கவனிப்பதும் ஒப்பந்தங்களில் கையெழுத்திடும் முன் நன்றாக படித்து பார்த்து இருப்பது உங்களுக்கு மிக மிக நல்லது. அரசு வழி முயற்சி வழக்கு தள்ளி போகும். அவற்றால் உங்களுக்கு மேலும் நன்மை ஏற்பட போகிறது. மாணவர்கள் படிப்பில் முழுமையான கவனம் செலுத்துவது மிக மிக நல்லது. இந்த மாதிரியான உங்களுடைய ராசிக்குள்ள பலன்களை நீங்கள் முழுமையாக தெரிந்து கொள்ள மறக்காமல் முருகன் ராசிபலன் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். நன்றி.